Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறலாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம தீபா சுற்றி சின்ன பசங்க எல்லாரும் வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து பாடினீங்கன்னா கண்டிப்பாக தீபா வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஏஞ்சிருவாங்கங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபிராமி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, தீச்சட்டியை எடுத்து நம்ம தீபாவுக்கு வந்து காப்பாற்றணும், தீபா எந்த பிரச்சனையும் இல்லாமல் தும்பா கையிலலாம் மாட்டிக்காமல் என் மருமக என்னை பார்க்க கூடிய சீக்கிரம் வந்துடணும், அவளை நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும் தான் என் ஆசை. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் தங்கமான மருமகளை நான் வந்து இத்தனை நாளாக வந்து மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவள் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட அதை வந்து தான் வாங்கிக்கணுங்கிற மாதிரி தான் ஆசைப்படுவா. அப்படிப்பட்ட தங்கமான மருமகளை ஏன்பா வந்து சோதிக்கிற, அதுவும் எனக்காக. தயவு செஞ்சு எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கவலை இல்லை, என் மருமகளை காப்பாற்றுங்கிற மாதிரி சொல்லிட்டு தீச்சட்டியை வந்து எடுக்கலான்னு குருக்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி குடுக்குன்னு வராங்க. என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கீதா வந்து நிறுத்துங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக தடுக்கிறீங்க? தீபா வந்து எனக்காக என்னென்னலாம் செஞ்சிருப்பா, அவளுக்காக இது செய்யறதெல்லாம் அவள் செஞ்சதில் 1% இந்த விஷயம் இருக்குமாங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து நியாயமாக வந்து பேசுகிறாங்க. கரெக்டு தாம்மா, அதுக்குன்னு நீங்கள் கஷ்டப்படுவீங்களா? நீங்கள் ஆல்ரெடி வந்து எவ்வளோ தான் வந்து பிரச்சனையில் வந்து இருக்கீங்க, இப்போ தாம்மா நீங்கள் வந்திருக்கீங்க அங்கேருந்து, தேவையில்லாமல் வந்து மாட்டிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி சும்மானு இருப்பா, என் மருமகளுக்காக நான் இதை செய்ய போகிறேன், நான் இதை செஞ்சுதான்ப்பா ஆகணும், என்னை யாரும் தடுக்காதீங்க. அம்மா என்னம்மா சொன்னால் கேட்க மாட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி தயவு செஞ்சுப்பா தடுக்காத, இது என் மனசு சாந்தி படுத்துறதுக்காக தான் நான் அது மாதிரி செய்கிறேன். நிச்சயம் இந்த மாதிரி வேண்டுதல் வந்து செஞ்சால் தீபா வந்து கண்டிப்பாக வந்து கிடச்சிருவாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா பண்ணுங்க, ஆனால் எனக்கு இதில் கொஞ்சம் கூட வந்து ஏன்பா கார்த்தி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லாதப்பா, நீயும் கீதாவும் எனக்கு துணையாக இருக்கீங்க, ஏம்மா சொல்லிக்காம கொல்லிக்காம வந்தீங்க, நிச்சயம் இது மாதிரி விஷயத்த வந்து உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்கப்பா, அதனால தான் சொல்லாமல் வந்தேன். தப்பு தான் கார்த்தி. அம்மா பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. சரிப்பா தீபாக்காவை இந்த வேண்டுதலை நான் செய்ய தான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த தீச்சட்டியை வந்து கையில் ஏற்றிக்கிட்டு அப்படியே 2 ரவுண்டு வந்து சுற்றி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாம் பார்த்தீங்களாம்மா கையெல்லாம் இது மாதிரி இருக்குது, தீபா படுற கஷ்டத்தை விட இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை கார்த்தின்னொன்னே, கடவுளே நான் பண்ண வேண்டுதலை வந்து ஏற்றுக்கங்க, தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், கூடிய சீக்கிரம் என் மருமக எங்கே இருந்தாலும் என்னை பார்க்க ஓடி வந்துடணும், தயவு செஞ்சு கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டி நீங்கள் ரொம்ப கிரேட் ஆண்டி, மருமக மேலே இவ்வளோ வந்து மரியாதையாக பயபக்தியாக இவ்வளோ விஷயத்தை வந்து செய்கிறீங்க, ஆனால் தீபா செஞ்சதை விட நீங்கள் 1% தான் செஞ்சீங்கன்னு சொல்லி உங்கள் மருமகளை விட்டு கொடுக்காம பேசுகிறீங்க. இப்படிப்பட்ட மாமியார் கிடைக்க தீபா வந்து கொடுத்து வச்சிருக்கணும். கூடிய சீக்கிரம் உங்கள் மருமக உங்களை பார்க்க ஓடோடி தான் வரப்போகிறாங்க. உன் வாய்க்கு சக்கரை தாம்மா போடணும். நீ சொன்னது நிச்சயம் வந்து அந்த கடவுளுக்கு காதில் வந்து விழுந்து என் மருமக வரட்டும்ங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாங்க.
வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அபிராமி அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. என்ன ஆச்சு கார்த்தி, அம்மா எங்கே இருந்தாங்க? கோயிலில் இது மாதிரி வேண்டுதல் பண்ணாங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து உட்காந்துக்கிட்டே பேசுகிறாங்க. ஆனந்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏம்மா இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க உங்களை நீங்களே, இப்போதானம்மா அங்கேருந்து வந்தீங்க. கார்த்தி கூட இதே தான்ப்பா சொன்னான், என் மேலே நீங்கள் அன்பு பாசம் வச்சுருக்கீங்க, தீபா வந்து அப்படியே விட முடியுமா? தீபாவை தான் கண்டுபிடிக்க நாங்கள் 3 பேர் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி அருணும் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியமாக இப்படியெல்லாம் பேசாதீங்க, என் மருமகளை வந்து நான் பார்த்தே ஆகணும்ப்பா, அதுக்காக தான் கார்த்தி தடுத்தும் கூட நான் இந்த விஷயத்தை வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நான் நிப்பாட்டவே இல்லை. நான் நல்லபடியாக அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டேன். ஏம்மா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையாச்சுன்னா என்னம்மா பண்ணுறது? போனால் போட்டும்பா, என் மருமகளுக்காக நான் கொடுத்தா வருவானா, கண்டிப்பாக நான் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்கன்னு கார்த்தி வந்து லைட்டாக சத்தம் போடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, அதே மாதிரி நம்ம தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது. கூடிய சீக்கிரம் என் மனைவியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, தீபா இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியம்தான், கண்டிப்பாக நான் தீபாவை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி கார்த்திலேருந்து எல்லாரும் வந்து அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஒட்டுமொத்த குடும்பமே வந்து தீபா மேலே எவ்வளோ வந்து மரியாதையாக நடந்துக்கிறாங்க. அதுவும் இது மாதிரி மாமியார் குடும்பம்லாம் தீபாவுக்கு அமைஞ்சதெல்லாம் ரொம்ப சூப்பர் தானே. ஏமா உன்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டே வந்து தீபா தான் முக்கியம் முக்கியம்னு சொல்லிகிட்டு இருக்கேன், உன் மனசுக்கு எதுவும் வருத்தப்படுற மாதிரி இருக்காமா? என்ன ஆண்டி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? தீபா மேலே நீங்கள் அன்பு பாசம் நேசம் புரிதல் எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாக வச்சுருக்கீங்க, அதனால தான் உங்கள் மனசு வந்து தீபா இல்லைங்கிற விஷயத்த வந்து ஏற்றுக்கவே முடியலங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா இதெல்லாம் பார்த்து என்னடா அது, நம்மளும் தான் அந்த குடும்பத்துக்காக வந்து நல்லதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளை எவனுமே வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி மாட்டுக்கும் நான் தீபா வந்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக வெளியில் வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரூமில் வந்து தன்னந்தனியாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கீதா அவங்க மனசுக்கே வந்து உறுத்த ஆரம்பிச்சிருது. தீபாவை காப்பாற்றணும்னா நான் துங்கா கிட்ட வந்து போனால் மட்டும்தான் துங்கா எந்த பிரச்சனையும் வந்து தீபாவுக்கு வந்து கொடுக்க மாட்டாப்புல, என்னை பத்திரமா வந்து அவனை அமுச்சு வைப்பான், அமுச்சு வச்சா என்ன ஆக போகுது, இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து என்னால் கஷ்டப்படுறாங்க, அதை சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல, என்னையும் அவங்க தீபா போல தான் வந்து மரியாதையாக வந்து பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த குடும்பத்துக்கு நான் வந்து என்ன செஞ்சேன், ஒன்றும் செய்யலையே, அவங்கள காப்பாற்றினது நாங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம வந்து சுயநலத்துக்காக தானே இங்கே வந்தோம், துங்கா வந்து துரத்திக்கிட்டு இருக்கான், எனக்கு ஒரு பாதுகாப்பான இடம் வேணும்னா நம்ம இங்கே வந்து இருந்தோம், இது எல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு கீதா வந்து யோசிக்கிறாங்க. இந்த குடும்பத்துக்காக நம்ம ஏன் துங்கா கிட்ட வந்து போகக்கூடாது, நம்ம துங்கா கிட்ட போய் மாட்டிக்கிட்டா தீபா எல்லா பிரச்சனையிலும் வந்து வெளியில் வந்துடுவா, வெளில வந்துட்டா எப்படி இருந்தாலும் தீபாவும் நம்ம கார்த்தி வந்து மீட் பண்ணுறது, இந்த குடும்பத்துக்கு தீபா வந்து சேர்றது எந்த விதமான தடையும் இருக்காது, நம்ம கரெக்டாக வந்து முடிவு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு பேனா வந்து எடுத்துக்கிறாங்க. இத்தனை நாளாக வந்து எனக்கு அடைக்கலை வந்து கொடுத்துருக்கீங்க, என்னால் இந்த குடும்பம் வந்து பாதிப்படையுது சார். கீதாவாக இருக்கிறேன்னா தும்பா கிட்ட வந்து போய் வந்து பார்க்க போகிறேன். பார்த்துட்டா உங்கள் குடும்பத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் எல்லாத்துக்கும் வந்து நான் தான் காரணமாக இருக்கிறேன்னு நினைக்கிறப்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் என்ன அங்கே ஒன்றும் போக சொல்லலை, மற்றவங்களா இருந்தால் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் என் பொண்ணு மாதிரி தானே. அம்மா காட்டின அன்பு பாசத்துக்கு முன்னாடி நான் பதிலுக்கு பாசம் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் அபிராமி அம்மாவோட பொண்ணு தான். அம்மாவோட கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு எந்த பொண்ணாலையும் வந்து சும்மா இருக்க முடியுமா? அதனால தான் நான் இது மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க சார். நிச்சயம் வந்து நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும். அம்மாவை பார்த்துக்கங்க சார். தீபா கூடிய சீக்கிரம் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. என்னால் முடிஞ்ச ஒரு உதவி சார். இத்தனை நாளாக நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கிற மாதிரி அந்த இடத்துல லெட்டர் வந்து எழுதி வைக்கிறாங்க. இது எப்போதும் போல் ஐஸ்வர்யா வந்து எட்டி பார்க்குறாங்க. என்ன இவ லெட்டர்லாம் எழுதி வச்சிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்டன் ஸ்பேஸ்க்கு வந்து மாதம் வந்து நிற்கிறாங்க. கீதா தும்பாவோட நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. யார் அது? நான் யாருன்னு தெரில. கீதா. ஓ, பேசுகிற அளவு தெம்பாயிட்டியா? நீ எங்கடி இருக்க? ஏய் முதல்ல நிப்பாட்றா, நான் தான் உன்னை பார்க்கணும் தான் நான் இப்போ ஃபோன் அடித்தேன். ஏய் ஏய் என்கிட்ட இத்தனை நாளாக வந்து என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கல்ல, என் தம்பியை நீ பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருக்க, என்னால் தாங்க முடியல. நிச்சயம் நீ இப்போ என்கிட்ட வந்துரு, இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நான் உன்னை மீட் பண்ணணும்னு தானா நான் இப்போ ஃபோனே அடித்தேன். பொய் மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கேன் அப்புறம் என்ன ஆகும் தெரியும்ல, உன்னை பார்க்கணும் தான் சொல்கிறேன், உன் அட்ரஸை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அட்ரஸ் சொல்லிடுறாங்க. கூடிய சீக்கிரம் நானே உன்னை வந்து மீட் பண்ணுறேன், இன்னும் 1 ஹவரில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து மாதம் வந்து கீதா வந்து வச்சிடுறாங்க. இந்த குடும்பத்துக்கும் இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா கீதா வந்து இது மாதிரி அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.